எனக்கு இந்த மறதி இருக்குன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் ரசம் கொஞ்சமாக தான் வச்சுருந்தேன். சரி லேசாக சூடு பண்ணி வச்சிடலான்னு வச்சுட்டு வந்து படுத்து தூங்கிட்டேங்க. தூங்கிட்டு மூக்கில் நெடி வர்றப்ப தான் எந்திரிச்சு ஓடுறேன். ஓடி போய் பார்த்தா சட்டி எல்லாம் கரியாகி அது போட்டிருந்த மூடியெல்லாம் அப்படியே இந்த டைக்கு தயாரிப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி ஆகி ஏன் கேட்குறீங்க, ஒரே நெடி. நைட்டு தூங்கவே இல்லைங்க. தூக்கம் இல்லைன்னா நமக்கு சேராதுல்ல. தூக்கம் இல்லை. என்ன பண்ண, மாடியில் போய் படுத்தா அங்கேயும் தூக்கம் வர மாட்டேங்குது. அச்சச்சோ இப்படி ஆக்கிட்டோமே அப்படின்னு. எப்பயுமே என் பையன் சொல்லுவான், அம்மா நைட்டு செக் பண்ணிட்டு படுங்கம்மா அம்மா. நான் சரி எல்லாம் பாலெல்லாம் காய்ச்சி வச்சுட்டு எல்லாம் செஞ்சுட்டு தான் வந்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, ரசம் வச்சது அடுப்பில் வச்சதை மறந்துட்டேன். நல்ல வேலைங்க, இல்லாட்டினா அடுப்பே எரிஞ்சிருக்கும். புரியுதுங்களா? கவனம் வேணும். என்ன மாதிரி நீங்களும் கவனம் இல்லாமல் இருந்துடாதீங்க. நைட்டு ஒரு ஷிஃப்ட்டு அடுப்பை சுற்றி பார்த்துட்டு அப்புறம் வந்து படுங்க. ஒரே நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை. ஒரே அந்த நெடி வாடை சேராமல் ஒரு நாலஞ்சு தடவை லூஸ் மோஷன் போய் ரொம்ப படாத பாடு பட்டுட்டேன். அதனால தான் வெளில வெளில நான் உங்களுக்கு வீடியோ போடல. அதுக்கு மருந்து சாப்பிட்டேன். ஓமம் இருந்துச்சுங்க, அதை கொதிக்க வச்சு இந்த ஓமத்தை ரெண்டு தடவை குடித்தேன், ஓம தண்ணியை. அப்புறம் பார்த்திங்கன்னா வரட்டி போட்டு குடித்தேன். இப்போ சரியாயிடுச்சு, நல்லா இருக்குங்க. ஆமாம், கவனமாக இருங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நன்றி.